ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தர்மலிங்கேஸ்வரர் டெம்பிளுக்கு தான் போயிருந்தோம் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு. ஸோ அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த vlog-ஐ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற மரப்பாலம் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த கோயில் இருக்குங்க. பாருங்கள், எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பழனி மலை மாதிரியே இருக்குது இல்லைங்களா? ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவலிங்கம் தான் இருக்குது. ஸோ இங்கே தான் நம்ம போக போகிறோம் இன்னைக்கு. வேற லெவலில் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ செம்ம வெயில் அடிக்குதுங்க. நம்ம போனது பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மலைக்கு மேலே வந்து செம வெயில் அடிக்குது. ஸோ அதனால் நம்ம போய் தான் ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு கிரிவலம் போனோம். ஸோ கிரிவலம் போகக்கூடிய பாதை தான் இது. கிரிவலம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்து நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து வெஹிக்கலில் முடிஞ்ச அளவுக்கு வர்றவங்க வந்துக்கலாம். இல்லை பஸ்ஸில் வர்றவங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிட்ட தான். பஸ் ஸ்டாப் கிட்ட இருந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்ப பக்கம் தான், நடந்து போய்க்கலாம். ஏன்னா நீங்கள் பஸ் இறங்கும்போது பார்த்தீங்கன்னா மலை வந்து எக்ஸாக்டாக தெரியும். ரொம்ப தூரம்லாம் இல்லை, ரொம்ப பக்கம் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பௌர்ணமி, ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கிரிவலம் வருவோம். ஆனால் சித்ரா பௌர்ணமிக்கு இன்னும் விசேஷம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம கிரிவலம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வழியாக போகிறோம். ஏன்னா செம்ம வெயிலுங்கிறனால வந்து ஸ்லிப்பர் போட்டு நடக்கிறதுக்கு அலோவ் பண்ணி தான். ஆனால் நிறைய பேர் அப்புறம் போடலை. பட் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாகவே இருந்தது. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே கல், பயங்கரமாக கல் மேடு பள்ளமாக இருந்துச்சு. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலை தானே நம்ம சுற்றி வர போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக காடு மாதிரியும் இருந்துச்சு. ஸோ அவங்க போகும்போது அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து இந்த பாதையில் மட்டும் தான் நடக்கணும், சைடில் வேறு எங்கேயுமே போகக்கூடாது, அதனால் எங்கேயுமே போகாதீங்க முடிஞ்ச அளவுக்கு. பெரியவங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க, குழந்தைய கூட்டிகிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு வெயிலில் போகாதீங்க. ஏன்னா செம்ம வெயில். ஸோ அதனால் கொஞ்சம் சாயங்காலம் அந்த மாதிரி இல்லைன்னா ஏர்லி மார்னிங் அந்த மாதிரி போங்க. ஆஃப்டர்நூன் டைம் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா வெயிலில் வந்து நடக்கும் நடக்கும் கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரம் நடக்கணும், அதனால் நடக்கவும் முடியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி டைமிங் வந்து கீப்பப் பண்ணிக்கோங்க. தண்ணி கொண்டு போங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது கொண்டு போய்க்கோங்க, நடக்கவே முடியாது. இது போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே பாறாங்கல், மேடு பள்ளம், மேலேருந்து கீழே அந்த மாதிரி இறங்கு வந்து போகிற வழி பூரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவலிங்கம் இந்த மாதிரி புற்று இந்த சாமி இதெல்லாமே வந்து இருக்கும். ஸோ நீங்கள் எதனா வாங்கிட்டு போய் பால் பூ அந்த மாதிரி எதனா வைக்கிறதுனா நீங்கள் போகும்போது ஊற்றிக்கலாம், வச்சுட்டு போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். போகிற வழியில் நிறைய லிங்கங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் அதையும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்த கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளவங்களாம் வந்து அடுக்கி எதனா வேண்டி வந்து அடுக்கி வச்சுட்டு போயிடுறாங்க பாருங்கள். சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து மழை, வெயிலுங்கிறதுனால உங்களுக்கு இப்படி இருக்குது. பட் மழை டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா க்ரீனிஷாக இருக்கும். வெயில் ரொம்ப இருக்கனால பூரா செடிகள்லாம் காஞ்சி போயிருக்கு, அதனால இப்படி இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பூரா வந்து இங்கே பாருங்கள், ஸ்டெப்ஸ் கீழே இறங்குறது வந்து இந்த பாறாங்கல் வழியாக தான் ஃபஸ்ட்டு அந்த கிரிவலத்தோட எண்டு வந்து நம்ம நடக்கணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் நடக்கணும். ஆனால் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இங்கே போயிட்டு வந்தது. ஸோ கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த இடத்துக்கு போயிருப்பாங்க. பட் எனக்கு வந்து ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சேன். ஏன்னா கேரளா போகிற வழியில் எப்பவுமே இந்த மலையை நான் பார்ப்பேன், பஸ்ஸில் போகும்போதும் சரி வண்டியில் போகும்போதும் சரி. ஸோ ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு கோயில் தான் இது. ஸோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு போகிறது ரொம்ப நல்லது. ஸோ கிரிவலம் நம்ம போயிட்டு வந்துட்டு அன்னதானம்லாம் போட்டாங்க. ஸோ அதெல்லாமே சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம மேலே ஏறிக்கலான்னு முருகரையும் விநாயகரையும் கும்பிட்டுட்டு நம்ம இதுதான் வந்து ஸ்டார்டிங் படி. ஸோ இந்த வழியாக தான் நம்ம போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே பாருங்கள், ஒரு சிவனோட சிலை மாதிரி இருக்கும். ஸோ அங்கே நீங்கள் ஸ்டார்டிங் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஏற ஆரம்பிக்கலாம். நான் திரும்பி திருப்பி அதான் சொல்கிறேன், இங்கே போகிறவங்க வந்து ஏர்லி மார்னிங் இல்லைனா வந்து ஈவினிங் அந்த மாதிரி போங்க. வெயில் டைமில் கண்டிப்பாக போகாதீங்க, செமையாக கால் சுடும். ஏன்னா இதுக்கு மேலே போகிறதுக்கு வந்து ஸ்லிப்பர் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஸ்லிப்பர் இல்லாமல் தான் போனோம்னா செம்ம வந்து செம வெயில் அடிக்கும். ஸோ இது வந்து ஸ்டார்டிங் படிகள் தான் இப்படி இருக்குது. போக போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாறை பாறாங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து படிக்கட்டுகள் வரும். பூரா கம்ப்ளீட்டாக இப்போ நான் இதில் ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் காட்டுறேன், அந்த மாதிரி படிக்கட்டுகள் தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் போகணும். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு கண்டிப்பாக. ஏன்னா மேலே இருக்கிற சிவனை பார்க்கறதுங்கிறது நம்ம சாதாரண விஷயம் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இது ஒரு பயங்கரமான ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயந்தான். ஆனால் சூப்பரான கிரேட்டான எக்ஸ்பீரியன்ஸுங்க. இங்கே போய் நீங்கள் போகிற வழியில் கொஞ்சம் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். பாருங்கள், மேலே நின்று பார்த்தீங்கன்னா இந்த வியூவில் பாருங்கள், ட்ரெயின்லாம் சூப்பராக தெரியுது. அப்படியே கம்ப்ளீட்டாக கோயம்புத்தூரே தெரியும். இங்கே நின்று பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சூப்பராக தெரியும், வேறு லெவல் வியூ கிடைக்கும். கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் போக முடியும். கண்டினியூவாக சான்ஸே கிடையாது, நடக்க முடியாது. ஏன்னா மற்ற மலைகளில் போகிற மாதிரி கிடையாது. இது ரொம்ப வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் படிகள் இருக்கும். இதில் தான் நீங்கள் நடக்கணும். ஏன்னா ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு இப்படி இருக்குது, பட் நடக்கிறது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பட் அதனால் நீங்கள் பொறுமையாக தான் நடந்து போகணும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்து எடுத்துகிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற டைமில் தான் நான் அந்த வியூஸ் எல்லாம் அப்படியே மேலே போக போக கொஞ்சம் வியூஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணி தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஏன்னா மத்தியானம் போனோம், செம்ம வெயில் தாங்கவே முடியல, கால் செம்ம சூடு வேற, முடியலை. அதே மாதிரி கீழே தண்ணி இருக்குங்க. ஸ்டார்டிங் படிக்கட்டு இருக்க பக்கம் மட்டும் தான் தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே சாமி கிட்ட தான் தண்ணி இருக்கும். ஸோ இடையில போகிற தூரம் பூராமே வந்து நீங்கள் தண்ணி வாட்டர் can வச்சுட்டு தான் போகணும். இடையில வேறு எங்கேயுமே வந்து எதனா வாங்கி சாப்பிட்றதுக்கோ எதுவுமே அந்த படிக்கட்டுக்கு இடையில எதுவுமே கிடையாது. நீங்கள் எதனா வேணால் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போய்க்கணும். ஸோ ஒரு வழியாக நம்ம மேலே ஏறி சாமி கிட்ட வந்தாச்சுங்க. ஸோ சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அழகாக சிவபெருமானையும் கும்பிட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி சூப்பராக அந்த கோயிலுக்கு போய் கிரேட்டான எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் அனுபவிங்க. Thank you.